இது நம்முடைய பொதுச் செயலாளர் RSS அவங்க சித்தாந்தம் தானே, அவங்க சித்தாந்தத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவங்க விரும்புதாங்க. அந்த திசையை நோக்கி தான் மத்தியில் ஆட்சியில் இருக்கின்றவர்களும் சென்று கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுடைய சித்தாந்தம் ஜாதி அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் உள்ள உரிமைகள், ஒவ்வொருவருக்கும் உள்ள மரியாதைகள் உண்டு. அந்த அடிப்படையில் உயர் ஜாதியினர் 10% பேர்கள் மட்டும்தான் படிக்கலாம், வேலை வாய்ப்பில் இருக்கலாம், அவங்க தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கலாங்கிறது அவங்களுடைய சித்தாந்தம். அப்போ அதுக்கு இந்த ரெண்டு வார்த்தையும் தானே இதாக இருக்கு. நீங்கள் வந்து செக்குலரிசம் ஏற்றுக்கிட்டே மாட்டாங்க, மத சார்பின்மைங்கிறது அவங்ககிட்ட இருக்காது. அதே போல் சோசியலிசம், எல்லோரும் சமங்கிறத அவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க. எல்லோரும் சமம் அல்ல, 90% மக்கள் அந்த இந்துக்களாக இருந்தாலும் எந்த சமூகத்தை சேர்ந்தவங்களோ அவர்கள் தனி. 10% மேல் ஜாதியினருக்காகத்தான் கோல்வாக்கர் என்ன சட்டத்தை கொண்டு வந்தார், அதே தானே அரசு சித்தாந்தத்தில் இருக்க பாலையை சொல்லுவாங்க. அது ஒன்றும் வியப்பா இல்லை, அது ரெகுலராக அவங்க சொல்றது தானே, அவங்களுடைய சித்தாந்தம் அது. அதை நோக்கி தான் இப்போ போறாங்க. கோல்வாக்கர் என்ன சொன்னாங்க? ஆங்கிலத்தை ஒழிக்கணும், அதை தான் ஐயா அமித்ஷா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்திய எல்லா இடமும் பரப்பணும், அடுத்து இந்திய ஒழிக்கணும், அடுத்து சமஸ்கிருதத்தை இந்தியா முழுவதும் கொண்டு வரணும், அவ்வளவுதான். நீங்க பாருங்க, இந்தியாவில் தோன்றியதுதான் பௌத்த மதம், சைனாவில் பௌத்த மதம், உலகம் பூரா பௌத்த மதம் இருக்கு. கிறிஸ்தவ மதம் நீங்க உங்களுக்கு தெரியும், இஸ்ரேல் நாட்டில் ஐரோப்பாவில் தோன்றியது, உலகம் பூரா இருக்கு. நம்ம இந்து மதம் உலகம் பூரா போகலையா, ஜாதி அடிப்படையில் உள்ளது. அந்த 10% உயர் ஜாதியினர் தான் இது எங்க மதம்னு சொல்லுவாங்க. இப்போ வாக்குக்காக இந்துன்னு எல்லாத்தையும் சேர்ப்பாங்களே தவிர 10%க்கான RSS சித்தாந்தம் தான் மத்தியில் இப்போ ஆட்சியில் இருக்கவங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் அதே நோக்கி தான் அது போய்கிட்டு இருக்கு. அது தமிழ்நாட்டில் நடக்காது. அதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, மனசாட்சி உள்ளவங்க யாருமே அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு வந்தவுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது உடனடியாட்டு அவர்களை பணி நீக்கம் செய்தார், வழக்கு பதிவு செய்ய சொன்னார். சம்பந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அதில் வந்து நம்முடைய முதல்வர் விட மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்லை, எந்த சம்பவங்களாக இருந்தாலும் அது மக்களுக்கு விரோதமாட்டு அல்லது சட்டத்துக்கு புறம்பாட்டு யார் செய்தாலும் சரிதான், அதில் தயவு தாட்சண்யமே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் பார்க்க மாட்டார். இன்னொன்று, நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய ஒரு சிறந்த பண்பு, அந்த பாதிக்கப்பட்ட அந்த இறந்த பையனுடைய தாயாரிடமோ சகோதரிடமோ தன்னுடைய வருத்தத்தையும் தெரிவித்து, எனக்கு ரொம்ப வருத்தமாட்டு இருக்கு, உங்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ நான் செய்கிறேம்மா, இதை நான் ஈடு செய்ய முடியாது, உங்கள் பையனை திரும்ப தர முடியாது, நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டேன்னு அந்த அவங்ககிட்டயும் வருத்தத்தை தெரிவித்தாங்க, பையன்கிட்டயும் வருத்தம் சொல்றாங்கன்னா இது அவங்களுடைய மிக உயர்ந்த பண்பை, முதல்வருடைய உயர்ந்த பண்பை காட்டுகிறது. தமிழ்நாட்டினோட உச்சபட்ச பதவியான முதல்வர் பதவி காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண சாமானியன் வீட்டில் ஒரு தவறு இந்த அரசு அதிகாரிகள் பண்ணியிருந்தா கூட அதை பொறுப்பேற்று வருத்தம் தெரிவிக்கிற பண்பு மிகப்பெரிய ஒரு மாண்பு. அந்த மாண்புக்கு அதை யாரும் கொச்சப்படுத்தி பேசுறவங்க பேசலாம், அரசியலுக்காக பேசலாம். ஆனால் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய ஒரு மாண்போட ஒரு சாமானியன் வீட்டில் நடந்த ஒரு சம்பவம் குற்றம் என்று உணர்ந்த காரணத்தினால், தவறு என்ற காரணத்தினால் அவனை இழந்து வருந்தும் தாயாரிடமோ சகோதரிடமோ வருத்தத்தை தெரிவித்து ஒரு அரசு பணியிடமும் கொடுத்திருப்பது அவருடைய மாண்பை காட்டுகிறது, அவருடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. நான் போற இடத்தெல்லாம் மக்கள் அதான் சொல்றாங்க, எவ்வளவு பெரிய ஆளு, இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களேன்னு பெருமையாக தான் சொல்றாங்க. நிச்சயமா நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒருபோதும் அவர்களை தவற விட மாட்டார். நிச்சயமாக சட்டத்தின் முன்னால் நிறுத்தி தண்டிப்பார்.